வணக்கம் நண்பர்களே, நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் நல்லா தெரியும். இந்தியாவில் உள்ள எல்லா ரயில் நிலையங்களையும் இந்திய ரயில்வே தான் பராமரித்து நிர்வாகம் செய்து வருகிறது. ஆனா ஒரே ஒரு ரயில்வே ஸ்டேஷன் மட்டும் அந்த ஊர் கிராம மக்களாலே நிர்வாகம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஆமா நண்பர்களே, இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு ரயில் நிலையமானது அந்த குறிப்பிட்ட அந்த ஊர் மக்களால் முழுக்க முழுக்க பராமரிக்கப்பட்டு அவர்களாலே நடத்தப்படுகிறது அந்த ரயில் நிலையம். அதை பற்றிய ஒரு சிறப்பு தகவல் தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள Rashipura khori அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன் தான் அது. இது ஒரு நூற்றாண்டு கண்ட ஒரு பழமையான ரயில் நிலையம். இது ஒரு கிராமப்புறமான ஏரியாவில் இருக்குது. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் யுத்த காலத்திலிருந்தே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ரயில் நிலையமாக இது இருந்து வருகிறது. இந்த ரயில் நிலையத்துல என்ன பிரச்சனை, எதனால இந்த மக்கள் அதை எடுத்து நடத்த ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறதே ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை. இந்த ரயில் நிலையமானது 1923 ஆண்டுல இருந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தால கட்டப்பட்ட ஒரு ரயில் நிலையம். இது வந்து ஜெய்ப்பூர் சுரு அப்படிங்கிற இரண்டு ரயில்வே நிலையங்களுக்கிடையே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ரயில் நிலையம் இது. நம்ம ராமேஸ்வரத்திலிருந்து ஃபெத்பூர், அதாவது 20498 ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ், இந்த வண்டி ராமேஸ்வரம் டு அஜ்மீர் வரைக்கும் ஓடுச்சு. ஜெய்ப்பூர் தாண்டி அஜ்மீர் வரைக்கும் ஓடுச்சு. இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா அதை வந்து ஃபெத்பூர் வரைக்கும் வந்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ரூட்ல இந்த ஸ்டேஷன் வருது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த Rashipura khori அப்படிங்கிற அந்த கிராம மக்களுக்கு இந்த வழியாக நின்று செல்லக்கூடிய ட்ரெயின் தான் அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு போக்குவரத்து சாதனம் மட்டுமல்லாது அவருடைய வியாபாரத்தை பெருக்குவதற்கான வழியும் அது ஒண்ணுதான். அது மட்டும் இல்ல, பக்கத்தில் உள்ள நகரங்களோடு தொடர்பு கொள்வதற்கு தேவைப்படக்கூடிய அந்த ரயில் நிலையம் இதுதான். ஸோ இந்த ரயில் நிலையத்துக்கு என்ன ஒரு பிரச்சனை வந்து கேட்டீங்கன்னாக்கா, 2005 இதனுடைய வருமானம் மிக மிக குறைந்து அரசாங்கமானது அப்பப்போ சில ரயில்வே ஸ்டேஷனை க்ளோஸ் பண்ணிடுவாங்க, போதுமான அளவுக்கு வருமானம் இல்லைன்னா. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ரயில்வே ஸ்டேஷனை க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற மோடுக்கு வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ அப்படி வரும்போது இந்த கிராம மக்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஆகி போச்சு. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இது அவங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கிறது. இவர்கள் யார் யாரெல்லாம் போய் பார்த்து என்னமெல்லாமோ உள்ளூர் அரசியல் தலைவர் முதல் எல்லாரும் பார்த்தாங்க, எதுவும் நடக்கல. கடைசியில வந்து இவருடைய கோரிக்கையை வந்து ரயில்வே நிர்வாகமே ஏற்று ஒரு முடிவு பண்ணி அவங்களோட ஒப்பந்தமே பண்ணிக்கிட்டாங்க. அது சாதாரண வாய்மொழி பேச்சு இல்ல. என்ன ஒப்பந்தம் சொன்னா, இந்த ட்ரெயின், இந்த ரயில்வே ஸ்டேஷனை நீங்க முழுக்க முழுக்க உங்க பொறுப்புல பராமரிச்சுக்கணும்.
மாதம் ஒன்றுக்கு குறைந்தபட்சம் 3 லட்சம் ரூபாயாவது வருமானம் வரணும். அது மட்டும் இல்ல, இந்த டிக்கெட் விற்கிறது, அந்த ஸ்டேஷனை பராமரிக்கிறது, பாதுகாப்பு, வரக்கூடிய பயணிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது, அப்புறம் வந்து சுத்தம் சுகாதாரத்தை பேணுகிறது, இது எல்லாத்தையும் நீங்களாகவே எடுத்துக்கொள்வதாக இருந்தால் இந்த ஸ்டேஷனை நாங்கள் உங்க பொறுப்புல ஒப்படைக்கிறோம் அப்படின்னு ரயில்வே நிர்வாகம் சொல்ல, அந்த கிராமத்து மக்களும் ஒண்ணு கூடி ஒரு முடிவெடுத்து சரி இதுக்கு நாங்க சம்மதிக்கிறோம்னு சொல்லி அந்த ஒப்பந்தத்தை பத்திரத்துல கையெழுத்து போட்டு அன்று, அதாவது 2009ல இருந்து இன்று வரை அந்த ஸ்டேஷன் அந்த தனிப்பட்ட கிராமத்து மக்கள் பொறுப்பிலேயே இருந்து வருகிறது என்பதுதான் நாம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு ஆச்சரியமான உண்மை. இவர்கள் சொன்னதோடு மட்டும் நின்று விடவில்லை. இந்த கிராமத்து மக்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, உடனே வீடு வீடா போய், தன்னுடைய கிராமம் மட்டுமல்ல பக்கத்துல உள்ள கிராமங்கள்லாம் போய் இந்த ரயிலை நாம இந்த ஸ்டேஷனை முழுமையா பயன்படுத்தணும், அப்பதான் நமக்கு போக்குவரத்துக்கு எல்லாத்துக்கும் வசதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ட்ரெயின்ல பயணிக்க வச்சாங்க. அது மட்டும் இல்ல, அந்த ஸ்டேஷன்ல டிக்கெட் விற்கிறதுக்குன்னு ஒருத்தர் அவங்க நியமிச்சுக்கிட்டாங்க. அதை சுத்தம் பண்றதுக்குன்னு அந்த கிராமத்துல ஆளே பொறுப்படுத்திக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அந்த கிராமத்துல வரவங்களுக்கு அந்த பயணிகளுக்கு எந்த விதமான ஆபத்து இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பாதுகாப்பு விஷயங்களையும் அவங்களே பாத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, குடிநீர் வசதி, கழிவறை, இந்த விஷயங்களையும் அவங்களே சுத்தமா தெளிவா பாத்துக்கிட்டு இன்றைய தேதி வரைக்கும் ரொம்ப அற்புதமாக நடத்தி வரக்கூடிய ஒரு சிறிய ரயில் நிலையம் தான் இந்த Rashipura khori அப்படிங்கிற ஸ்டேஷன். இதை காப்பாத்தி வர்றதுக்கு அவர்கள் செஞ்ச முயற்சி கொஞ்சம் நஞ்சம் இல்ல. கிராம கிராமம் போய் மைக் வச்சுக்கிட்டு ஒலிபெருக்கி மூலமாக இந்த விஷயத்த சொல்லி, அது மட்டும் இல்ல பிட் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, இந்த ஸ்டேஷனை பராமரிச்சு நான் பாதுகாக்கணும், எல்லா மக்களும் ஒத்துழைக்கணும்னு சொல்லி அப்படி பிட் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து அனைத்து மக்களையும் ஒன்று திரட்டி நடத்தி வர்றாங்க இவங்க. அதுக்கு பின்பு அரசிடமிருந்து மட்டுமல்லாம மீடியாக்கள் இந்த இவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்டேஷன் மீது ரொம்ப அக்கறை காட்டி, ரொம்ப என்னடா இது வித்தியாசமான ஸ்டேஷனா இருக்குது, ரயில்வே துறையோட வந்து வேறுபட்டு அந்த கிராமத்து மக்களாலேயே மெயின்டைன் பண்ணப்படுகிறது, நிர்வாகம் பண்ணப்படுகிறதுன்னு சொன்னா எல்லோரும் அதை போய் விரும்பி பார்த்து கிட்டத்தட்ட ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன் மாதிரி அந்த ஸ்டேஷன் ஆகிப்போச்சு. ஒரு கிராமத்து மக்களுடைய ஒற்றுமை, வலிமை, நம்பிக்கை, இதுதான் வந்து இந்த ஒரு பலமான ஒரு அஸ்திரம். இந்த நிர்வாக ஒரு இந்திய ரயில்வேக்கு சொந்தமான ஒரு ஸ்டேஷனை ஒரு தனி கிராம மக்கள் பராமரித்து நிர்வாகம் செய்து வருவது இந்தியாவிலே இது ஒண்ணுதான். இந்த ஸ்டேஷன் வழியாக போகக்கூடிய ஒரே ட்ரெயின், தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய ஒரே ட்ரெயின் நமது இந்த 20498 நடக்கக்கூடிய ராமேஸ்வரம் பெத்பூர் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த ட்ரெயின் தான். இந்த ஸ்டேஷன்ல அது நிற்பதில்லை, ஆனால் இந்த ஸ்டேஷன் வழியாக செல்லுகிறது என்பதுதான் நாம் சொல்லக்கூடிய தகவல். என் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு புதுமையானதும் வித்தியாசமானதும் இருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற ரயில் சார்ந்த தகவலுக்கும் சுற்றுலா சார்ந்த தகவலுக்கும் இன்று ஒரு தகவல் 360 எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.